தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் கூடிருச்சு. சட்டமன்றத்தில் பாருங்க, இந்த ஆளுநர் RN Ravi என்கின்ற இந்த ஆட்டுக்குட்டி ரவி வெளிநடப்பு செய்கிறாரு. அவன் என்னமோ நம்ம மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி மாமியார் வீட்டில் மீன் குழம்பு ஊற்றலன்னு கோச்சிக்கிட்டு போகிற மாதிரி அவர் என்னமோ வாராப்புல கோச்சிக்கிட்டு போறாப்புல. கேட்டால் தேசிய கீதம் போடலை, தேசிய கீதம் தான் முதல்ல போடணும், அப்புறம் தான் Tamil தாய் வாழ்த்து போடணும், அப்புறம் தான் ஆளுநர் உரை அப்படி இப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அங்கிட்டு பேசிட்டு இருக்காங்கன்னு வைங்க. அப்படி சட்டமன்றம் கூடிருச்சு. சட்டமன்றத்தில் நாட்டு மக்கள் பிரச்சனை குறித்து இவர்கள் பேசுவார்கள், நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அதை நாட்டு மக்கள் பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசவே மாட்டோம், எதிர்க்கட்சிகளை குறை மட்டும்தான் சொல்லுவோம், எதிர்க்கட்சிகளை குற்றம் மட்டும்தான் சாட்டுவோம் அப்படின்னு என்னமோ சட்டமன்றம் என்னமோ அண்ணா அறிவாலயம் போலவும் கலைஞர் அறிவாலயம் போலவும் அந்த அறிவாலயத்துக்குள்ளே வேற யாராவது வந்தால் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறது போலவும் சட்டமன்றத்தில் ஒரு ஜனநாயக கொடுமையை நிகழ்த்திக்கிட்டு இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, அவங்க கூட்டணி கட்சி எம்பி மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு. அனைத்துறவர்களுக்கும் அசுரன் வணக்கம். காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக 2024 தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வு குறித்து ஒரு விமர்சனம் ஒன்று வச்சிருக்காரு. இது வந்து ஜனநாயகத்தை நீங்கள் கொலை செய்கிறீங்க, எதிர்க்கட்சிகளை நீங்கள் எந்த இடத்திலும் தொலைக்காட்சியில் காட்டலை, எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்கல, இது வந்து ஓம் பிர்லாவினுடைய நாடாளுமன்ற அவை போல இன்னைக்கு அப்பாவினுடைய சட்டமன்ற இது வந்து கூட்டத்தொடர் நடக்குது, அப்பாவு தலைமையில் சபாநாயகர் தலைமையில் நடக்குது, இது ஓம் பிர்லா வந்து பிஜேபி ஆட்சியில் எப்படி நடத்தினாங்களோ அது போல இது இருக்கு அப்படின்னு மாணிக்கம் தாகூர் கூட்டணி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் காரி துப்பியிருக்காப்ல. அப்படி பொட்டணி மேல ஏறி ஒரு மிதி. என்னடா பைத்தியக்காரத்தனமா ஜனநாயகம் ஜனநாயகங்கிறீங்க, உங்க நாட்டுக்குள்ளே ஜனநாயகம் இல்லை, நாடாளுமன்றத்தில் எப்படி நடக்குதோ அப்படி சட்டமன்றத்தில் நடக்கணும்னு நாடாளுமன்றத்தில் தான் எதையும் கேட்க மாட்டேங்கிறான், யாரையும் பேச விட மாட்டேங்கிறான், அவன் கிறுக்க மாதிரி எல்லாத்தையும் வந்து மசோதாவை பாஸ் பண்ணிட்டு விட்டுறான், அங்கே எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க முடியல. சரி குறைந்தபட்சம் சட்டமன்றத்திலேயாவது பேசலான்னு வந்தா இங்கேயும் நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கூட்டணி கட்சியில் இருக்கவரே கேள்வி கேட்கிறாருன்னா எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு ஜனநாயகத்தை இவர்கள் கட்டமைச்சு வச்சிருப்பாங்க. சட்டமன்றத்துக்குள்ள எதிர்க்கட்சிகள் கருப்பு சட்டை போட்டு போறாங்கன்னா கேமராவை அவன் பக்கம் திருப்ப, அந்த வடிவேலு சொல்வார்ல, திருப்பா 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 திருப்பா, அந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டுருவாங்க, எதிர்க்கட்சிகள் வந்து ஆக்ரோஷமாக பேசிடுவாங்க, அது மக்கள் மத்தியில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திடும். அதுவும் சட்டமன்றம் லைவ் போய்கிட்டு இருந்துச்சுன்னா அதை மக்கள் பார்த்தோன்னே கொந்தளிச்சிருவான் அப்படின்னு பயத்தில், ஒரு அற்ப பயங்க, ஒரு சின்ன பயம். ஏன்னா இவங்க நல்ல ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு மக்கள்கிட்ட நம்ப வச்சு தொலைக்காட்சி ஊடகத்திலலாம் கையில் வச்சுக்கிட்டு எந்த விஷயமும் மக்கள் மத்தியில் போகவே கூடாது, எந்த விஷயத்தையும் அவங்க ஒளிபரப்பக்கூடாது, அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு சிக்கல் வந்துவிட்டால் அதை நீங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு ஊடகத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு, ஜனநாயகத்தினுடைய நான்காம் துணை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு கேடுகட்ட ஆட்சியை, 23ஆம் புலிகேசி ஆட்சியை விட ஒரு கேவலமான ஆட்சியை, அந்த படத்தில் சொல்ற மாதிரி புலிகேசியோட ஆட்சி உண்மையிலுமே நல்ல ஆட்சி தான். ஆனால் அந்த 23ஆம் புலிகேசி வடிவேல் நடிச்சு வந்தார்ல, அந்த படத்தில் எப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சியை முறையை வந்து 23ஆம் புலிகேசி கொடுப்பாரோ அதுபோல ஒரு ஆட்சியை இன்னைக்கு திமுக கொடுத்துட்டு அதை மக்கள் மத்தியிலிருந்து மறைப்பதற்காக எதிர்க்கட்சிகள் பேசுறதை காட்டவே இல்லை. எதிர்க்கட்சிகள் பேசுறதை காட்டல, எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணி கட்சிகளே யாரையுமே பேச வர்றதில்ல. அண்ணன் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவர் வந்து பேசுறதுக்கு கிட்டத்தட்ட 3 தடவை சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புறாரு. கேள்வி நேரத்தில் கேள்வி கேட்கிறாரு. அந்த 3 தடவையுமே அவரை பேச விடலைன்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு கூட்டணி கட்சி நான் என்ன சொல்ல வர்றேன்னாவது நீங்க கேட்கணும்ல. நான் பேச எழுந்த உடனே நீ பேசாத உட்காரு, வே வேல்முருகா, ஏய் வேல்முருகா அப்படின்னு சொல்லி இப்படி பேசிக்கிட்டு இருந்தா இது எப்படின்னு அவரே அவருடைய கடுப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அவரே வெளிப்படையாக சொல்றாரு, என்னை பேச விடுறது இல்லை, என் தொகுதிக்கு எதுவுமே செய்யலை, நீர்வளத்துறையிலிருந்து எதுவும் செய்யலை, ஒவ்வொரு துறையில இருந்து என்னுடைய தனிப்பட்ட தொகுதிக்கு எந்த வேலையுமே செய்யலைன்னு சட்டமன்றத்தில் ஒருத்தர் நேரடியாக பேசுறாரு. அது அவை குறிப்பிலிருந்து நான் நீக்கிறேன், நீங்க பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. யாரு? சபாநாயகர். கேட்டா நான் திமுக காரன் கிடையாது, அவரே சொல்றாரு, நான் திமுக காரராக இருக்க முடியாது, நான் சபாநாயகர், நான் பொதுவான ஆளு. அப்ப அவர் பதிவு செய்வதை என் தொகுதிக்கு எந்த துறையில இருந்தும் எதுவும் செய்யல அப்படின்னு அவர் சொல்றதை அப்படியே பதிவு பண்றதுக்கு உங்களுக்கு என்ன, அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன்னு அப்பாவு சொல்றாரு. அப்ப அண்ணன் வேல்முருகன் அதையும் கேள்வி கேட்கிறாரு. இப்படி சொல்றதை சொல்லவே விடாம நீங்க இப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல எப்படி ஒரு மானிய கோரிக்கையில பேச முடியும், எப்படி அந்த கேள்வியை நான் எழுப்ப முடியும் அப்படின்னு அவர் கேள்வியில கேட்கிறாரு. குறைந்தபட்சம் கூட்டணி கட்சிக்கு கூட அந்த ஜனநாயக உரிமையை கொடுக்காத இந்த திமுக தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை நாங்கள் காப்பாற்றிட்டோங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்கள் உரிமையாக போராடுவாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காக பாராளுமன்றத்தில் போய் புல்லு புடுங்குவாங்க, இதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்க, சிரிக்கிற மாதிரி இல்லை. எதிர்க்கட்சி தலைவர் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா பதிலை சொல்லுங்க. அதை விட்டுட்டு நான் எதிர்க்கட்சியை பார்த்து கேட்கிறேன், யாரு? ஐயா ஸ்டாலின். ஆக நான் எதிர்க்கட்சியை பார்த்து கேட்கிறேன், யார் அந்த சாருன்னு கேட்குறீங்களே, அந்த சார் யாருன்னு நான் சொல்றேன். பொள்ளாச்சி பாலியல் பலகாரத்தில் அந்த சார் வந்து யார் அந்த சாருன்னு சொல்லவா, இப்படி 100 சார் சொல்ல முடியும், அதையும் பார்த்து தான் சொல்லுவீங்களா? எதிர்கட்சி ஒரு கேள்வி கேட்குறாங்க, யார் அந்த சாருன்னு. சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவன் திமுகவுடைய உறுப்பினர் இல்லை, அவன் எங்களுடைய அனுதாபி. இவ்வளவு நாள் அவங்க என்ன சொன்னாங்க, ஞானசேகரனுக்கும் திமுகவுக்குமே சம்பந்தம் கிடையாது, இவங்க ஃபேக் டேட்டா போடுறாங்க, பொய்யா பரப்புறாங்க அப்படின்னாங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, அவர் சொல்றாரு ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு திமுகவுக்கும் ஞானசேகரனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அவர் எங்களுக்கு அனுதாபி கூட கிடையாது அப்படின்னாரு. ஆனால் முதலமைச்சர் எதுவும் தெரியாதவர்ல, எழுதி கொடுக்கறத படிக்கிறார்ல, அவர் உண்மையிலுமே களத்துக்கு போய் பார்த்திருந்தா ஞானசேகரன் திமுகவா இல்லையா, ஞானசேகரன் திமுகவுக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கான், அவன் திமுக காரனா வாழ்ந்திருக்கானா இல்லையா, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவன் முழுக்கவே அவன் பகல் முழுக்க கட்சிக்காக வேலை பார்த்துருக்கான், நைட்டு முழுக்க கட்சிக்கு வேலை செய்யறதுக்காக அங்கே பல வேலைகளை பார்த்துருக்கான், திருட்டுத்தனம் பண்ணியிருக்கிறான், நிறைய திருட்டு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறான், அடிதடி வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கான், பெண் பாலியல் குற்றச்சாட்டில் 2 முறை குண்டாஸ் வழக்கில் உள்ள இருந்திருக்கான். இவ்வளவு தெரிஞ்சும் அவன் திமுக அனுதாபி அப்படின்னு ஒரு முதலமைச்சர் பேசுறாரு அப்படின்னா இதுக்கு மேல என்ன வெக்கக்கேடு இருக்கு, இதுக்கு மேல என்ன கேவலம் இருக்குன்னு கேட்கிறேன். ஞானசேகரன் திமுகவுடைய அனுதாபின்னு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுறாரு. ஆனா இங்க இருக்கிற திமுகவுடைய அல்லக்கைகள், சில்லறைகள், 1.5 2.5 200 ரூபா ஊபிஸ், அங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் திமுகவுக்கும் ஞானசேகரனுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப அவன் ஞானசேகரன் மாட்டிக்கிட்டான்.
ஞானசேகரன் மாட்டிக்கிட்டான், அவன் மீது தகுந்த நடவடிக்கை எடுப்போம், அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு அப்படின்னு பேச தெரிந்த ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு யார் அந்த சார்னு சொல்றதுக்கு பதில் ஏன் உங்களுக்கு வரல? ஆதாரம் இருந்தால் நீங்க கொண்டு போய் புலனாய்வு குழுட்ட கொடுங்க அப்படின்னு யாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. அப்போ உங்கள் காவல்துறை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்கள் காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் வளர்த்து வச்சிருக்கிற நிறைய பேர், இப்போ கூட டிஐஜியா கூட ஒருத்தர்லாம் ப்ரமோஷன் ஆனார்ல, அந்த மாதிரி நபர்கள் அவங்கெல்லாம் இந்த செல்போன் இந்த இதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற 12-13 செல்போனை வாங்கி வச்சு அதில் இருக்க உரையாடல் டெலிட் செய்யப்பட்டது எல்லாத்தையும் திருப்பி ரெக்கவர் பண்ணி அதை எடுத்து பொது வழியில் போட்டு ஏ அப்படின்னு சொரிஞ்சுக்கிற நபர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு நீங்கள் இதை கேட்டுக்கலாமே. உங்களை சிறப்பு புலனாய்வு அதிகாரியாக நான் போடுறேன், உடனடியாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு என்ன அநீதி நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, எதிர்க்கட்சிகள் யார் அந்த சார் நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, உடனடியாக நீங்கள் இதெல்லாம் எடுத்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வச்சு நீங்கள் வேலை பார்த்துருக்கலாமே உங்களுடைய வளர்ப்புகளை வச்சு. அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. ஏன் செய்யலை? சட்டமன்றத்தில் 6 நாள் 7 நாள் கழிச்சு பிரச்சனையுடைய தீவிரம் முடிஞ்சு இங்கு போராடுபவர்களை போராட விடக்கூடாது, போராடுபவர்களை கைது செய்து சௌமியா அம்மா சௌமியா அன்புமணி அவங்கள இருந்து, அக்கா குஷ்பூல இருந்து, நாம் தமிழ் கட்சியோட தலைமையிலான சீமான்ல இருந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரையும் கைது செய்து அவர்களை கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சு வச்சு, பட்டிக்குள்ள ஆட்டுப்பட்டிக்குள்ள அடைச்சு வச்சு இப்படியெல்லாம் கேவலமான செயல்களை செஞ்சுட்டு இங்க ஜனநாயகம் இருக்கு, மக்கள் போராடுவதற்கு முன்பாக நாங்கள் கைது செஞ்சிட்டோம், அவங்க பாதிக்கப்பட்ட பெண் 2 பேர்னு சொல்லியிருக்கிறாங்கிறத எதிர்க்கட்சி கேட்குறாங்க. பாதிக்கப்பட்ட பெண் அவங்க யாரோ ஒருத்தட்ட சார்னு பேசினாங்க அப்படின்ற ஒரு ஆதாரத்தை குற்றச்சாட்டை கேட்குறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும்ல. அது புலனாய்வு குழுட்ட போய் அந்த ஆதாரத்தை கொடுங்க, அது எதிர்க்கட்சியை கண்டிக்கிறேன், எதிர்க்கட்சியை கேள்வி கேட்கிறேன், அது எல்லாத்தையும் துண்டு சீட்டை பார்த்து தான் கேட்போம். ஏன்னா வேற எதுவும் தெரியாதுல்ல, நாட்டில் என்ன நடக்குதுன்னு அவருக்கும் தெரியாது, அமைச்சர் பெருமக்கள் அவர்கிட்ட அப்டேட் பண்ணுறதும் கிடையாது. பிரச்சனை பெருசாகி எங்கேயாவது ஃபிளாஷ் ஆகி நியூஸ் ஆகி அது பெரிய விஷயமா மாறி இவ்வளோ பெரிய கொதிகலன்களை இது இவ்வளோ பெரிய போராட்டத்தை எல்லாம் வந்த பிறகு அதுக்கப்புறமேட்டு உட்காந்துட்டு ஆறு அமர அதுக்கு பதில் சொல்றது, இதுதான் முதலமைச்சருடைய வேலையா? பிரச்சனை வந்த உடனே நீங்க கேட்குறாங்க, ஆளுநர் ஏன் போய் பார்க்கல, ஆளுநர் ஏன் ஒரு வாரம் கழிச்சு போய் பார்த்தாரு, ஏன் முதலமைச்சர் எங்க முட்டை போட போனாரா? அவர் போயிருக்கணும்ல முன்னாடி. அண்ணா பல்கலைக்கழகத்தின் பேரை இழிவு செய்யாதீங்க, அண்ணா பல்கலைக்கழகம்ன்ற அந்த வார்த்தையை வந்து நீங்க பயன்படுத்தாதீங்க, அது வந்து நிறைய பேருக்கு அது பாதிப்பை உள்ளாக்கும் அப்படின்னு பேசுறீங்களே. அண்ணாவினுடைய தலைமையில் ஆட்சி செஞ்சு அண்ணாவினுடைய கரம் பிடித்து வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இவ்வளவு ஒரு கேடுகட்ட ஒரு கேவலமான ஒரு செயல் நடந்திருக்குன்னு நீங்கள் தான் வெட்கி தலைகுனியணும். நீங்க தான் அதுக்கு முதல்ல முழு பொறுப்பேற்று அதுக்கு அசிங்கப்பட்டு நீங்க தான் கையை கட்டிட்டு வாயை மூடிட்டு இருக்கணும். நீங்க பதில் சொல்ல முடியல, ஒரு கட்டுப்பாடை விதிக்க முடியல. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இல்லை எந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளையும் மாணவர் அல்லாதவர் எதுக்கு உள்ள போறீங்க? இந்த கட்டுப்பாடுகள்லாம் நீங்க தளர்த்தி விட்டுட்டீங்க. கேட்டால் துணைவேந்தர் போடல, அதுக்கு வேந்தர் தான் பொறுப்பு, ஆளுநர் RN Ravi தான் பொறுப்பு. சரி, ஆளுநர் RN Ravi தான் பொறுப்பு, சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி நேரடியாக நீங்க அனுப்பிச்சு விடுங்களேன் குடியரசுத் தலைவருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததுக்கு முழு முக்கியமான காரணம் வேந்தர் தான். அதில் vck வை சார்ந்த அண்ணன் ஒருத்தர் வந்து சட்டமன்றத்தில் பேசுறாரு, இதுக்கு வேந்தர் தான் பொறுப்பேற்கணும், ஆளுநர் தான் பொறுப்பேற்கணும். ஆமாங்கண்ணா, ஆளுநர் பொறுப்பேற்கணும். ஏன்னா காவல்துறை கட்டுப்பாடு வந்து ஆளுநர் கையில் தானே இருக்கு, இங்க ஆட்சி அமைப்பு அவங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. இங்க காவல்துறை வந்து ஆளுநர் சொல்லிட்டா உடனடியாக எல்லா வேலையும் செஞ்சிருவாங்கல்ல, அப்படி இருக்குதானே கட்டுப்பாடு. அதனால அவரை நீங்க கைது பண்ண சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. அவரை பதவி நீக்க சொல்லுங்க, முழு பொறுப்பையும் அவரை ஏற்றுக்க சொல்லுங்க. அதுக்கு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றுங்களேன். சட்டமன்றத்தில் அதெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்க.
சட்டமன்றத்தில் என்ன பேசுவாங்க? எதிர்கட்சிகளை குறை சொல்லுவாங்க. என்ன கேமரால காட்டுறதுல உங்களுக்கு என்ன பயம்? edappadi பழனிசாமி பேசுறாரு, அந்த பக்கம் உதயகுமார் பேசுறாரு, அந்த பக்கம் ஜெயக்குமார் பேசுறாரு, யாரா வேணா இருக்கட்டுங்க. பேசுறதை காட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? கேட்டா பேட்சோட வந்துட்டீங்க, நாங்க எப்படி நாங்க லைவ்ல காட்டுறது? சபாநாயகர் சொல்ற பதில ஐயா அப்பாவுக்கு ஞாபகம் இருக்குன்னா கொஞ்சம் பின்னாடி போங்க. புங்க மரத்தோட உள்ள சட்டமன்றத்துக்குள்ள போன குரூப் திமுக குரூப், அது உங்களுக்கு தெரியும்ல. ஒருத்தர் கோலோட வந்து இருந்தார் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் கோலோடய பிறந்தவர், அவர் மன்னராட்சியில் இருந்தவர், அவர் மன்னருடைய வாரிசாகனால அவர் கோல் வச்சிருப்பார் அப்படின்றதுக்கு நாங்கள் புங்க மரத்தோட போறோம் அப்படின்னு சட்டமன்றத்துக்குள்ள புங்க மரத்தை தூக்கிட்டு போனீங்கல்ல, அன்னைக்கு அந்த காட்சிகளை வெளியிட வச்சீங்கல்ல, அன்னைக்கு நீங்கள் உங்கள் ஜனநாயக மாண்பு காக்கப்பட்டுச்சுல்ல, சட்டமன்றத்துடைய ஜனநாயகம் காக்கப்பட்டுச்சுல்ல, எதிர்கட்சிகள் அமளி பண்ணாங்க, எதிர்கட்சிகள் இந்த செயலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் செய்தித்தாளில் வெளிவந்துச்சுல்ல, அன்னைக்கெல்லாம் மாண்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு அதே போல குட்கா புகழ் விஜயபாஸ்கர் வந்து குட்காவுக்கு விற்பனை பண்றதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டாரு, அவர் வந்து அதுக்கு ஆதரவா இருந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பான்பிராக்கோட சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போனீங்களே, அது என்ன மாண்பு? அது மாண்பு கட்டுற மாதிரி இல்லையா? நீங்க போகலாம், புங்க மரத்தோட போகலாம், பான்பிராக்கோட போகலாம், ஆனா எதிர்கட்சிகள் படத்தோட உள்ள வந்துடக்கூடாது. எதிர்கட்சிகள் பேட்ச் போட்டு வந்துட்டாங்க. அதுலயும் ஆளுநர் வெளிநடப்புக்கு காரணம், ஆளுநர் அங்கிருந்து சட்டமன்றத்திலிருந்து வெளியே போனதுக்கு காரணம் இவர்கள் கையில பதாகை ஏந்திட்டு வந்ததுதான். அதிமுக காரங்க பதாகை ஏந்திட்டு வந்துட்டாங்கன்னா பாஜகவை சார்ந்த RN Ravi அவர்கள், அதாவது ஆளுநர் RN Ravi அவர்கள் பாஜகவுடைய சித்தாந்தத்தை சார்ந்தவர், அவர் கிளம்பி வெளியே போனாரா நீங்க சந்தோஷம் தானே படணும். கடந்த முறை நீங்க விரட்டி விட்டீங்க, திமுக விரட்டி விட்டுச்சு, இந்த தடவை அதிமுக விரட்டி விட்டுருக்கு. எப்படி போனா என்ன, நமக்கு ஆளுநர் இங்க இல்லாம இருந்தா போதும் அப்படின்னு நீங்க அதை ஏற்றிருந்திருக்கலாமே. அப்ப பழியை தூக்கி அங்க போடுறது என்ன, ஆட்சியை கவிழ்த்துருவாங்க. ஆளுநர் RN Ravi வந்து ரெண்டாவது முறையாக சட்டமன்றத்தில் அசிங்கப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டிருக்காரு அப்படிங்கும் பொழுது அது பெரிய நெருக்கடி வரும், அரசியல் நெருக்கடி வரும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு அதிமுக மீது பழியை போட்டு திமுக தப்பிச்சுக்க பாக்குது. இதை தானே நாங்க பாக்குறோம். வெளில இருந்து பாக்குற எங்களுக்கு அப்படித்தானே தெரியும். கருப்பு சட்டை போட்டிருந்தாலோ, யார் அந்த சாரனை பேட்ச் போட்டிருந்தாலோ அவங்க பேசும்போது அதை காமிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். ஆமா, யார் அந்த சாரு சட்டமன்றத்தில் கூட பேட்ச் போட்டு இவங்க எல்லாம் பேசினாங்க அப்படின்ற பயம், மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான்னு. இந்த இங்க இருக்கிற இங்க நடக்கின்ற இந்த காட்டாற்று ஆட்சியை மக்கள் கலைத்து விடுவார்கள், மக்கள் கேள்வி எழுப்ப தொடங்குவாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இந்த ஒரு வருஷத்தை எப்படியாவது காவாந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அறிவிப்புகள் சட்டமன்றத்தில் புதுசு புதுசாக அறிவிப்பு கொடுக்குறாராம். யாரு? சின்னவர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். ஏற்கனவே 1 கோடி பேருக்கு மேல இல்லத்தரசிகளுக்கு நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் கலைஞர் உரிமை தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த 3 மாத காலகட்டத்துக்குள்ள மீதம் இருக்கின்ற தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு வழிவகை செய்வோம், அதை நாங்கள் செய்வோம், சீக்கிரம் செய்வோம் அப்படிங்கிறீங்க. அவங்களுக்கு தகுதி இருந்துச்சுன்னா, அண்ணன் சின்னவர் அண்ணன், அவங்களுக்கு தகுதி இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 15 மாசமா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த 15 மாசத்துக்கும் சேர்த்து அதுக்கப்புறம் இந்த 3 மாசத்துக்குள்ள கொடுத்து அவங்களுக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணும். அதை செய்வீங்களா? அதை திமுக செய்யுமா? செய்யாது. ஏன்னா இந்த நாள்ல இருந்து தான் உங்களுக்கு தகுதி வரும். அந்த தகுதியை தீர்மானிக்கிறது யாரு? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் எதிர்கட்சிகள் அங்க கேட்கணும்.
அப்போ ஏற்கனவே 15 மாதம் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருவீங்களா? இல்லை அதுக்கான நிதி நெருக்கடி இருக்குதா? அதுக்கான பொருளாதாரம் உங்கள்கிட்ட எங்கேருந்து வரும்? ஏன்னா இந்த பட்ஜெட்டில் நீங்கள் அதுக்கான நிதி ஒதுக்கலை. அடுத்த 3 மாத காலத்தில் இன்னொரு புது பட்ஜெட் நீங்கள் போட போறீங்க, அந்த பட்ஜெட்டில் எவ்வளோ நிதி ஒதுக்குவீங்க? இதெல்லாம் கேள்வி நேரத்தில் அவங்க கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பயந்து அவங்கள கேமராவில் காட்டாமல் அவங்கள விரட்டி அடிச்சுட்டு யாருமே இல்லாத இடத்துல, இந்த வடிவேலு பண்ணுவார்ல, யாருமே இல்லாத இடத்துல போய் கம்பு சுத்துவாப்ல, அந்த மாதிரி ஆளே இல்லாத இடத்துல சட்டமன்றத்தில் எதிர்கட்சியை பார்த்து கேட்குறேன், நான் எத்தனை சார் சொல்லட்டும், 100 சார் சொல்லவா, 200 சார் சொல்லவா, 300 சார் சொல்லவா? சார் நீங்கள் எத்தனை சார் வேணாலும் சொல்லுங்க சார், அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை சார். வீடியோ கவரேஜுக்காக பேசிட்டு அதை சட்டமன்றமாக நடத்திக்கிட்டு, இது என்ன கலைஞர் அறிவாலயமா இல்லை அண்ணா அறிவாலயமா? ஒரு சாரார் மட்டும் நீங்கள் பேசுறதை மட்டும்தான் நாங்கள் எடுத்து போடுவோம். அதுக்கு ஐயா அப்பா விட்ட கேட்குறாங்க. அதையும் ஏன் வந்து நீங்கள் தொலைக்காட்சிகளில் எதிர்கட்சிகள் பேசுறதை லைவ் போட மாட்டேங்கிறீங்க, லைவ்ல ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க, ஏன் கட் பண்ணி கட் பண்ணி போடுறீங்க, எதனால இந்த மரபு வருது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது ஆளுநர் RN Ravi உள்ள வரும்போது டிடியோட வந்துட்டாராம். எது பொதிகை சேனலோட உள்ள வந்துட்டாராம். அவர் காட்சிகளை கட் பண்ணி நறுக்கி வெட்டி ஒட்டி அவர் வெளியில போய் தப்பா பரப்பிடுவாரு. அந்த கண்ணோட்டத்தை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட திமுகவினர் அவங்க வந்து போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால தொலைக்காட்சிகளை கட் பண்ணி கட் பண்ணி வருது. இது எல்லாமே கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டாக சட்டமன்றத்தில் அப்பாவு சொன்னது. அப்பாவுவே சொல்றாரு, திமுக தான் இந்த வீடியோலாம் போட வேணாம்னு சொல்லுது, இப்படியெல்லாம் காட்ட வேணாம்னு சொல்லுது, இப்படியெல்லாம் காட்டினா அது நாளைக்கு மக்கள் மத்தியில் பெரிய பிரச்சனையாயிரும், அதை வச்சு வேற ஏதாவது அவங்க கட் பண்ணி வெட்டி ஒட்டி நறுக்கி ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு. இவ்வளோ பயம் இருக்கிறவங்க உங்களுக்கு எதுக்கு ஆட்சி அதிகாரம், உங்களுக்கு எதுக்கு முதலமைச்சர் பொறுப்பு? எது வந்தாலும் எதிர்கொள்ளுவீங்கல்ல. மக்கள்கிட்ட ஒரு கருத்து உருவாக்கம் வரட்டும், மக்கள் கேள்வி கேட்கட்டும், மக்கள் கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லட்டும். பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை நாங்கள் கொடுக்குறோம். எங்கே கொடுக்குறீங்க? சிவகாசி பாலியல் வழக்கு திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர், இங்கே ஞானசேகரன் அவன் திமுகவினுடைய அனுதாபி. நான் சொல்லலைங்க, நீங்களே தான் ஒத்துக்கிட்டீங்க, திமுகவினுடைய அனுதாபி. அப்புறம் காவல்துறை அதிகாரிகளை அக்கா கனிமொழி கூட்டத்தில் சீண்டல் பண்ணவன் யாரு? அவனும் திமுக நிர்வாகி. இப்படி திமுகவினுடைய நிர்வாகிகள் பட்டியலை எடுத்தோம்னா நாறு நாருன்னு நாரும். உடனே யார் அந்த சார் அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று போராட்டம் நடத்துனாங்களாம். அதிமுகவை சார்ந்த யாரோ ஒருத்தர், அவங்க இல்லைன்னு சொல்லலையே, அவங்க நீக்கியிருக்கிறாங்க. அதிமுகவை சார்ந்தவர்கள், அவன் வந்து எங்கள் கட்சியில் இருந்தான், ஆமாம் இருந்தான், அவனை நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னு அந்த 103வது வட்ட செயலாளர் நம்ம ஒருத்தன் அவனை வந்து நீக்கியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஞானசேகரன் யாருன்னே தெரியாதுன்றீங்களாடா, அந்த பல்ட்டி அடிச்சிங்களாடா. கொஞ்சமாவது உங்களுக்கு உண்மை பேசுவதற்கோ அல்லது நீங்கள் வந்து தார்மீகமாக கிளைம் பண்ணுறதுக்கு, நாங்கள் வந்து யோக்கியர்கள்னு கிளைம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை தகுதி இருக்கா? ஜனநாயகம் ஜனநாயகம்னு ஊருக்கெல்லாம் பாடம் எடுக்கிறது, ஆனால் உள்ளூரில் எவனையும் மதிக்கிறது இல்லை. ஊராட்சி மன்ற தலைவரில் இருந்து இங்கே இருக்கிற மற்ற மேயர்கள் அந்த அவங்களுடைய அவையிலிருந்து எல்லாத்துலேயுமே இந்த ஜனநாயகம் தான் இருக்குது. ஆளுங்கட்சி சார்ந்தவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் ஏற்றுக்கணும், அதை மட்டும்தான் நீங்கள் அங்கே நடைமுறைக்கு கொண்டு வரணும். ஏன் இதே இந்த மேயர், தஞ்சாவூர் மேயர் உங்கள் ஆளுங்கட்சி இதில் வந்து ஐயா சின்னவருக்கு காலில் விழுந்தெல்லாம் கும்பிட்டு மாலை மரியாதைலாம் செலுத்தி வரவேற்றாரு.
அவர் முந்தா நாள் நாடகம் போன வாரத்தில். அப்போது முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஜனநாயகம்ங்கிறது தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை, சட்டமன்றத்திலையும் இல்லை, ஊராட்சி மன்றங்கள்லையும் இல்லை, நகராட்சி மாநகராட்சி மன்றங்கள்லையும் இல்லை, எந்த இடத்துலையும் ஜனநாயகங்கிறது இல்லை. யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, யாரையும் இவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, யாரும் அவங்களை அடிக்கிற கொள்ளையவோ இல்லை இவங்க பதுக்கிற வேலையவோ அல்லது இவங்க செய்கிற அந்த அட்டூழியங்களையோ அட்டகாசத்தையோ யாரும் எதிர்த்து கேள்வி கூட கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டாலே உடனே அவங்களுக்கு வந்து ஜனநாயக விரோதமாக இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு இவங்களா முடிவெடுத்துட்டு இவங்களா சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றது, இவங்களா சில கோட்பாடுகளை உருவாக்கிக்கிறது. முதல்ல ஜனநாயகத்தை, குறைந்தபட்ச ஜனநாயகத்தை சட்டமன்றத்தில் கொடுங்க. எதிர்கட்சியில் யாரு பேசினாலும் அண்ணாவினுடைய கோட்பாட்டுப்படி நீங்கள் இயங்குறீங்க. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காருன்னு அந்த அண்ணா சொன்னதை சட்டமன்றத்தில் கொஞ்சமாவது நடைமுறைப்படுத்துங்க. அது அண்ணா அறிவாலயம் இல்லையா, மறுபடியும் உங்கள் கவனத்துக்கு சொல்கிறோம், அது அண்ணா அறிவாலயமோ கலைஞர் அறிவாலயமோ கிடையாது. அது மக்களுடைய பிரதிநிதி மன்றம், மக்களுடைய சட்டமன்றம். மக்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நீங்கள் இந்த பண்ணுற இந்த அநியாயங்கள், இந்த கூத்துகள் எல்லாத்துக்கும் 2026 கட்டாயம் மக்கள் முடிவுரை எழுதுவாங்க.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.